அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த கலாநிதி யோகன்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு சொல்கிறேன், கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. உங்கள் ஜாதகத்திலும் உங்கள் பிள்ளைகள் ஜாதகத்திலும் அந்த வாய்ப்பு இருக்குதா பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் பிள்ளைகள் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா அவங்க வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இப்போ இந்த கலாநிதி யோகம் பார்த்தீங்கன்னா, குரு, சந்திரன், புதன், சுக்கிரன் இவர்களுடன் சூரியன் சேர்ந்து, அதாவது இவங்க 5 பேரும் சேர்ந்து 12 கட்டத்தில் எந்த கட்டமாக இருந்தாலும் அதில் இருந்தாங்கன்னா அதில் ஆதிபத்தியம், அதாவது எந்த ஆதிபத்தியம் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு நல்ல பதவி, புகழ், அந்தஸ்து, தனம், ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், சௌபாக்கியம், குடும்பம் சிறப்படைதல். இந்த கலாநிதி யோகம் சந்தன பாக்கியத்துடன் சிறப்பான வாழ்க்கையை அந்த ஜாதகருக்கு ஏற்படுத்தி தரும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குரு, சந்திரன், புதன், சுக்கிரன், சூரியன் ஐவரும் சேர்ந்து ஒரு கட்டத்தில் இருக்கணும். அது எந்த கட்டம் இருந்தாலும் சரி, அது பகை வீடாக இருந்தாலும் சரி, நீச வீடாக இருந்தாலும் சரி, ஆட்சி வீடு இருந்தாலும் சரி, உச்சி வீடு இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு அற்புத பலன்கள் நடைபெறும். கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.